ரெட்டை ரெட்டை முள்ளுல போட்டு பூச்சியை பூரா காலி பண்ணிட்டியலே. வளையுது நாலு ரெண்டு தூண்டி.
என்ன நல்லா இருக்கு? உடையணுமா? உடையணும்னா சாமி கும்பிடு.
பெரிய மீனாத்தான் மாட்டேன்.
பெருசுமா மாட்ட மாட்டேங்குதே.
எனக்கு வந்துரு இல்லாத திட்டுவாங்க. அடுக்கிற வந்துரு அப்பதான் மாறு கட்டி சொல்லலாம்.
இந்த ஒரு மிதப்ப மிதப்ப காணலை.
யாரும் எங்கிட்டு திரும்பி பார்த்தாலும் நிறையா இருக்குன்ட்டு வர்றோம் நாங்கள்.
எங்கே கிடக்கும்? ம், எங்கே கிடக்குமாம்மா மீன்?
இங்கே பாருங்கள், ரோஸ் கலர் சிலேபி.
ரோசா
பாருங்கள் பாருங்கள், ரோஸு ரோஸு.
ஓரத்துக்கு பாருங்க.
இதில் வேறு அவு அவு பிடிக்கிறது, அவு அவு வறுத்துக்கணும்டா கருப்பா. என்ன கருப்பா நீ வர வர சரியில்லையே. வெறும் பொடி பொடியாக அனுப்புனேன்னா நான் என்ன பண்ணுவேன்? ம், கருவாடு கூட போட முடியாது.
ரெண்டே ரெண்டு மட்டும் பெருசாக வந்துருக்கு.
இந்த இப்படி சொன்னால் விளங்குமா சொல்லு? காலையிலேருந்து எத்தனை இழுத்துருக்காருன்னு கேளுப்பா. அந்த ரெண்டு தான்.
மாப்பிள நேசே மட்டும் எடுத்துக்க. மாமா வந்து எடுத்துக்கிறேன் நான் பைய. ஓஹோ,
கடைக்குலாம் அப்படியே தூண்டியோட தூக்கிட்டு தூக்கி கிளம்பிருக்கோம்.
ஆ அப்புறம் வேற
இன்னும் அங்கிட்டு பூரா கிடக்கும் பாரு. பட்டு போயிடக்கான அது பூரா ஜிலேபி தான் கிடக்கு. அங்கிட்டு போய் தேடி.
என்னப்பா ஆண்டவா, எதப்பெல்லாம் நல்லா தான் குத்து. அப்படி வா. ஐயய்யே, இது என்னது?